வணக்கம். Media twenty four Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவையில் பாரதிய மஸ்தூர் சங்கம் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு பல முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்து நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை மாவட்டம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பாரதிய மஸ்தூர் சங்கம் சார்பில் ஒன்றிய அரசுக்கு எதிராக நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் பிப்ரவரி பத்து முதல் பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை கவுஹாத்தியில் நடைபெற்ற பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது மத்திய செயற்குழு பின்வரும் நடவடிக்கைகளை அவசரமாக எடுக்குமாறு ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தியது. மேலும் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் கோரிக்கைகளாக இபிஎஸ் தொன்னூற்று ஐந்து திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஐந்தாயிரம் என உடனடியாக உயர்த்த வேண்டும். கடைசி மாத சம்பளத்தில் ஐம்பது விழுக்காடு ஓய்வூதியமாக கிடைப்பதை உறுதி செய்து அந்த தொகையை விலைவாசி புள்ளியுடன் இணைக்க வேண்டும் என்றும், தொழிலாளர் சம்பளத்தில் வருங்கால வைப்பு நிதிக்கு கட்டாய பிடித்தம் செய்வதற்கான ஊதிய உச்சவரம்பு பதினைந்தாயிரத்தை முப்பதாயிரமாக உயர்த்த வேண்டும். தொழிலாளர் ஈட்டுறுதி கழகத்தின் சமூக பாதுகாப்பை பெறுவதற்கான தகுதியை நிர்ணயிக்கும் ஊதிய உச்சவரம்பு இருபத்தி ஓராயிரம் என்ற தொகையை நாற்பத்தி இரண்டாயிரம் என உயர்த்த வேண்டும் என்றும், பொது சொத்துக்களை விற்று பணமாக்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். காப்பீடு மற்றும் நிதி துறைகளில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீட்டை தடை செய்ய வேண்டும். அரசு திட்டங்களை செயல்படுத்தும் திட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் மற்றும் சமூக பாதுகாப்பை அரசு ஊழியர்களுக்கு இணையாக வழங்க வேண்டும் என்றும், அமைப்பு சாரா தொழிலாளர் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும், மேற்கண்ட பிரச்சினைகள் சம்பந்தமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று முதல் பத்து வரை விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்துமாறு பாரதிய மஸ்தூர் சங்கம் தனது அனைத்து ஊழியர்களுக்கும் அழைப்பு விடுத்திருந்தது. மேலும் பட்ஜெட்டில் மேற்கண்ட திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும். இல்லையேல் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்பட்டு ஒன்றிய பிரதமருக்கு மனு அனுப்பப்படும் என்று பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் மத்திய செயற்குழு அரசாங்கத்தை நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தின் மூலம் எச்சரித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பில் நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் அனில்குமார், பொதுச் செயலாளர் மயில்வேல், மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகேசன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கோபால் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், கைத்தறி, போஸ்டல், டிரான்ஸ்போர்ட், பஞ்சாலை தொழிலாளர்கள், இன்ஜினியரிங் தொழிலாளர்கள் உட்பட ஏராளமானோர் திரண்டு வந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பில் தொழிலாளர் நலன் கருதி நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் செய்தனர். அதன் பின்னர் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் நிர்வாகிகள் Media twenty four Tamil செய்தி சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவாக பேட்டியளித்தனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே பிஎம்எஸ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே பிஎம்எஸ் வெல்கவே. நாட்டிற்காக உழைக்கின்றோம், உழைப்பின் பயனை கேட்கின்றோம். நாட்டிற்காக உழைக்கின்றோம், உழைப்பின் பயனை கேட்கின்றோம். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, உயர்த்திடுக, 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 உயர்த்திடுக. வருங்கால வைப்பினையை உயர்த்திடுக. மத்திய அரசு, மத்திய அரசு, பென்ஷனை உயர்த்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, ஆயிரம் ரூபாய் குறைந்த பென்ஷனை ஐயாயிரம் ரூபாய் உயர்த்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, உயர்த்திடு, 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 உயர்த்திடு. பிஎஃப் பிஎஃப் உச்சவரம்பை முப்பதாயிரமாக உயர்த்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, உயர்த்திடு, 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 உயர்த்திடு. இஎஸ்ஐ உச்சவரம்பை நாற்பத்தி இரண்டாயிரமாக உயர்த்திடு, உயர்த்திடு, உயர்த்திடு. இஎஸ்ஐ உச்சவரம்பை நாற்பத்தி இரண்டாயிரமாக உயர்த்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். மத்திய அரசு, மத்திய அரசு, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். பொது சொத்துக்களை விற்பனை செய்வதை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். பொது சொத்துக்களை விற்பனை செய்வதை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். மத்திய அரசு, மத்திய அரசு, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். இன்சூரன்ஸ் துறையில் அந்நிய முதலீட்டை தடை செய். மத்திய அரசு, மத்திய அரசு, அரசு திட்டங்களை செயல்படுத்த தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கிடு, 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 வழங்கிடு. தொழிலாளர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கிடு. மத்திய அரசு, மத்திய அரசு, அரசு திட்டங்களை செயல்படுத்தும் தொழிலாளர்களுக்கு உரிய சமூக பாதுகாப்பை அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து. தொழிலாளர்களுக்குரிய உரிய சமூக சமூக பாதுகாப்பை அமல்படுத்து. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நிதிகளை உயர்த்தி கொடு. வாழ்க வாழ்க வாழ்கவே, பிஎம்எஸ் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, பிஎம்எஸ் வெல்கவே.
வெல்க வெல்கவே, பிஎம்எஸ் வெல்கவே. மத்திய அரசு, மத்திய அரசு, பென்ஷனை குறைந்தபட்சம் ஐயாயிரமாக உயர்த்தி கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, பிஎஃப் உச்ச வரம்பை முப்பதாயிரமாக உயர்த்தி கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு, பிஎஃப் உச்ச வரம்பை நாற்பத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி கொடு. மத்திய அரசு, மத்திய அரசு.
கடந்த மாதம் அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள கவுகாத்தியில் பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் அகில பாரத செயற்குழு நடைபெற்றது. அந்த செயற்குழுவிலே ஏழை தொழிலாளர்களுடைய நலன் காக்கும் வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளை பாரதிய மஸ்தூர் சங்கம் மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே இந்த நாளிலே, அதாவது இன்றைய தினம் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பாரதம் முழுவதிலுமே அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக பிஎம்எஸ்னுடைய ஆறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமானது வந்து பென்ஷன், அதாவது இபிஎஸ் நைன்டி ஃபைவ் பென்ஷன் வந்து உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்பது. இந்த திட்டம் அமலுக்கு வந்த பொழுது மிக குறைவான பென்ஷனை வழங்கப்பட்டது. பின்னர் அது ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது. ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்ட பென்ஷன் இன்று வரையிலுமே நீடிக்கின்றது. இப்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தொகை நீடிக்கிறது. இதை உயர்த்த வேண்டும் என்று பாரதிய மஸ்தூர் சங்கம் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகிறது. இதுவரையிலும் அது நடைமுறைக்கு கொண்டு வரப்படவில்லை. அதற்கு மாற்றாக தற்பொழுது, அதாவது கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் வந்து பழைய பென்ஷன் திட்டத்துக்கு கிட்டத்தட்ட சமமான அளவிலே ஒரு தொகை ஓய்வூதியம் கிடைக்கும் வகையிலே செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல ஆனால் அந்த திட்டம் வந்து பதினெட்டு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் பாரதிய மஸ்தூர் சங்கம் கேட்பது பாரதம் முழுவதும் உள்ள இரண்டு கோடி தொழிலாளர்களுக்கும் பயனளிக்கும் விதத்திலே பென்ஷன் தொகையை உயர்த்த வேண்டும் என்பதுதான். இதற்காக பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பிலே ஒரு குழுவானது பாரத பிரதமர் அவர்களையும் மத்திய நிதி அமைச்சர் அவர்களையும் பலமுறை சந்தித்து வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. அந்த வேண்டுகோளை ஏற்று ஆவணம் செய்கிறோம் என்று கூறுகிறார்களே ஒழிய இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. அதனை நடைமுறைக்கு கொண்டு வர வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பென்ஷனை உயர்த்தினால் மட்டும் போதாது, வருங்கால வைப்பு நிதிக்கு வந்து தற்போது சீலிங் பதினையாயிரம் என இருக்க இருபத் பதினையாயிரம் என இருக்கிறது. அதை முப்பதாயிரமாக உயர்த்த வேண்டும் எனவும், தொழிலாளர்களுக்கு பலனளிக்கக்கூடிய மற்றொரு சமூக பாதுகாப்பு திட்டமான இஎஸ்ஐ வசதி இப்பொழுது இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு உள்ள குறைவாக சம்பளம் பெறுபவர்களுக்கு மட்டுமே பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த உச்ச வரம்பையும் நாற்பத்தி ரெண்டாயிரமாக உயர்த்த வேண்டும் என்பதும், அதுபோக சமூக பாதுகாப்பு நிதிக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கி அமைப்பு சாரா பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிவாரணம் அளிக்கக்கூடிய தொகைகளையும் உயர்த்தி தர வேண்டும் என்பதற்காக தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது கோவை மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, பாரதம் முழுவதுமே அனைத்து மாவட்ட தலைநகர்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனை பாரத பிரதமர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக மாவட்ட ஆட்சியர் மூலமாக மனு அளிக்க இருக்கிறோம். நல்லவை நடக்கும் என எதிர்பார்க்கிறோம்.
கடந்த பத்து ஆண்டுகளா பாரதிய ஜனதா வந்துட்டு ஆட்சியில இருக்காங்க.
ஆ
நீங்களும் வந்துட்டு பல்வேறு மாவட்டம், மாநிலம் போராடிட்டு தான் இருக்கீங்க.
போராடிட்டு தான் இருக்கிறோம்.
இது வரைக்கும் செவிசாய்க்கவே இல்லையே உங்க கோரிக்கையை. இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் நாங்கள் வந்து பாரதிய மஸ்தூர் சங்கம் என்ற பெயர் இருப்பதனாலேயே பாரதிய ஜனதா ஆட்சியை ஆதரிப்போம் என்ற கருத்தில் கொள்ளக்கூடாது. நாங்கள் தொழிற்சங்கம், அரசியல் கலப்பில்லாத தொழிற்சங்கம். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தொழிலாளர் நலனை பாதுகாப்பதற்காக நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம். எங்கள் போராட்டத்தை ஏற்கவில்லை என்றால் அடுத்த கட்டத்துக்காக செல்லுவோம்.
அடுத்தடுத்தமா என்ன என்ன மாதிரி போராட்டம் நடத்துறதுக்கு திட்டமிட்டு?
நாடு தழுவிய வேலை நிறுத்தத்துக்கு அகில பாரத தலைமை முடிவெடுத்திருக்கிறது.
Media twenty four Tamil செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.